இது ஊருக்குள்ள இருக்கிற ஒரு அமானுஷ்ய கிணறு. இது அந்த ஊரையே காவு வாங்குச்சு. அப்படி எது அந்த பேய் கிணறு? வாங்க பாப்போம். ஒரு அழகான ஊரு. அந்த ஊர்ல ஒரு பயங்கரமான கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா அந்த கிணத்துக்கு போனவங்க யாருமே உயிரோட திரும்பினது இல்ல. அதே ஊர்ல நீரோட்டம் அதிகமா சுரக்கிற இன்னொரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல மக்கள் டெய்லி தண்ணி எடுப்பாங்க. அதே ஊர்ல திவ்யான்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவ ஒரு சிறந்த துர்க்கை அம்மன் பக்தை. அவ தினமும் துர்க்கை அம்மனை கும்பிட்டுட்டு தான் அந்த நாளையே தொடங்குவா. தன்னோட கஷ்ட நஷ்டங்களை சாமி கிட்ட டெய்லி பகிர்ந்துக்குவா. திவ்யாக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. தண்ணி எடுக்க வழக்கம் போல கிணத்துக்கு போறா. எல்லா பெண்களும் தண்ணி எடுக்காம கிணத்தை எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னா,
என்ன இது, நேத்து வரைக்கும் நல்லா தான் தண்ணி சுரந்துக்கிட்டு இருந்துச்சு, ஒரு நைட்ல என்னாச்சு இந்த கிணத்துக்கு?
சொல்ல திவ்யா என்ன நடக்குதுன்னு கிணத்தை எட்டி பார்த்தா. பார்த்தா கிணத்துல தண்ணியே இல்ல.
ஐயையோ, என்னாச்சு? இப்படி ஒரு துளி தண்ணி கூட இல்லாம இருக்கே.
இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கப்பவே அந்த ஊர் தலைவர் வந்தாரு. நடந்ததை எல்லாத்தையும் மக்கள் அவர்கிட்ட சொல்ல அவருக்கு அப்போ ஒரு யோசனை தோணுச்சு.
சரி, கவலைப்படாதீங்க. நம்ம ஊர்லேயே இன்னொரு கிணறு இருக்குல்ல, அதில் தண்ணி எடுத்துக்கலாம்.
இது சொன்னதும் மக்களோட முகம் பயத்துல மாறுச்சு.
என்ன சொல்றீங்க? அது ஒரு அமானுஷ்ய கிணறு, அந்த பக்கம் போனா நடக்கிறதே வேற.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாரோ நம்மளை அப்படி சொல்லி பயமுறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ போய் நம்ம தண்ணி அங்கே எடுக்கலாம்.
எல்லாரும் அந்த கிணறு கிட்ட போறாங்க. அப்போ அந்த கிணத்துல நிறைய தண்ணி இருக்கு, சுத்தமாவும் இருக்கு. எல்லாரும் அன்னைக்கு பொழுதுக்கு அதை எடுத்துக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி கிணத்துக்குள்ள இருந்து அந்த பேய் வெளியில வந்துச்சு.
என் சக்தியால இந்த கிணத்துல இருந்த தண்ணிய நல்லா உறிஞ்சு நம்ம கிணத்துல வச்சாச்சு. இனி மக்கள் இங்க தான் தண்ணி எடுக்க வருவாங்க. இனிமே நம்ம வேட்டைய ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
சொல்லிட்டு போயிடுச்சு. மறுநாள் விடியுது. இப்போ ஒரு பொண்ணு அந்த கிணத்துக்கு தண்ணி எடுக்க வரா. அப்போ கிணத்து தண்ணிக்குள்ள ஒரு பானை, அது நிமிர நிமிர தண்ணியில மிதக்கிற அந்த பானைய இந்த பொண்ணு கையில எடுக்க இவ அந்த கிணத்து பிசாசோட கட்டுப்பாட்டுக்குள்ள போறா. அன்னைக்கு ராத்திரி ஆகுது. அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கா. நடு ராத்திரி ஆகுது. கிணத்து பிசாசு வெளியில வந்துச்சு.
என் மந்திர பானைய தொட்ட யாரா இருந்தாலும் என் முன்னாடி இப்ப வரணும். ஹா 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 ஹா.
சொன்னதும் காலையில கிணத்து பிசாசோட பானைய தொட்டு மந்திரக்கட்டுக்குள்ள போன அந்த பொண்ணு கிணத்து நோக்கி பறந்து வர்றா. கிணத்துக்கிட்ட வந்ததும் பிசாசு அவளை கொன்னு ரத்தத்தை குடிச்சிச்சு. மறுநாள் விடியுது. இதே மாதிரி இன்னொரு பொண்ணும் தண்ணி எடுக்க வர்றா. அவளுக்கும் கிணத்துல ஒரு பானை மிதக்கிறது தெரியுது. என்னன்னு அவளும் அந்த பானைய தொட அவளும் கிணத்து பிசாசு கட்டுப்பாட்டுக்குள்ள போறா. ராத்திரி ஆகுது. வழக்கம் போல கிணத்து பிசாசு கூப்பிடுது. அவளும் பறந்து வந்து கிணத்துக்கிட்ட போறா. கிணத்து பிசாசு இவளையும் கொன்னுடுச்சு. இதே மாதிரி டெய்லி நடக்க ஒவ்வொருத்தரா காணாம போறாங்க. இந்த விஷயம் ஊர் தலைவருக்கும் தெரிய வருது. அன்னைக்கு காலையில திவ்யா துர்க்கை அம்மனை கும்பிடுறா.
அம்மா தாயே, ஊர்ல இருக்கிறவங்க அந்த கிணத்தை பத்தி என்னென்னமோ சொல்றாங்க. நான் அங்க போய் தண்ணி எடுக்க போறேன். எனக்கு எதுவும் ஆகாம நீ தான் தாயே பாத்துக்கணும்.
சொல்லிட்டு பூஜைக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த கிணத்துக்கிட்டயே போறா. அப்போ அவளுக்கும் கிணத்துல பானை மிதக்கிறது தெரிஞ்சிச்சு.
என்ன இங்க திடீர்னு பானை மிதக்குது?
இப்போ திவ்யா அந்த பானையை தொட போறா. அவ அந்த பானைய தொட திவ்யாவும் கிணத்து பிசாசு கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டா. நடு நிசி ஆகுது. கிணத்து பிசாசு வெளியில வந்துச்சு.
என் மந்திர பானைய தொட்ட யாரா இருந்தாலும் என் முன்னாடி இப்ப வரணும். ஹா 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 ஹா.
கிணத்து பிசாசு திவ்யாவை கூப்பிட திவ்யா வருகைக்காக கிணத்து பிசாசு பசியோட காத்திருந்துச்சு. இப்போ திவ்யாவும் பறந்து வர்றா. கிணத்து பிசாசு திவ்யாவை தொட்டதும் கிணத்து பிசாசு பறந்து போய் விழுந்துச்சு. என்னன்னு திரும்பி பார்த்தா சக்தி உருவமா அம்மன் நின்னாங்க. அம்மன் எப்படி திவ்யா வடிவத்துல வந்தாங்க? என்ன நடந்துச்சுன்னா, இப்போ கிணத்து பிசாசு முன்னாடி நிக்கிறது அம்மன். அது தெரிஞ்சும் கிணத்து பிசாசு அம்மன் மேல தாக்க போச்சு. அம்மன் தான் சக்தியை வச்சு தடுக்க கிணத்து பிசாசு மறுபடியும் தாக்குதலை தொடங்குச்சு. கடைசியா அம்மன் தன்னோட சூலாயுதத்தால கிணத்து பிசாச கொன்னாங்க. கிணத்து பிசாசு மண்ணோட மண்ணா போனா. அம்மன் தன்னோட சக்தியால அந்த கிணத்துல இருந்த தீய சக்திகளை எடுத்தாங்க. இப்போ அந்த கிணறு நல்ல கிணறா மாறுச்சு. அதே நேரத்துல மக்கள் ஏற்கனவே பயன்படுத்தி வறண்டு போன அந்த கிணறும் அம்மனோட சக்தியால நீரோட்டம் நிறைஞ்ச கிணறா மாறுச்சு. இப்போ மக்கள் ரெண்டு கிணத்துலயும் பயமில்லாம தண்ணி எடுக்க ஆரம்பிச்சாங்க. திவ்யாவும் நடந்ததெல்லாம் தெரிஞ்சு அம்மனுக்கு நன்றி சொல்றா. இப்படி அந்த ஊர் அமைதியா இருந்துகிட்டு இருக்கப்பவே ஊர் எல்லையில திடீர்னு ஒரு கிணறு பூமிக்குள்ள இருந்து வந்துச்சு. இது இன்னும் என்னென்ன செய்ய போதோ காத்திருந்து பாப்போம்.